Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Nobody Remember Me in This World season one episode ஃபோரை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில விஷயங்களை நமக்கு இன்டெரக்டாக தான் காமிச்சிருப்பாங்க. பட் நான் உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணியிருந்தேன். அண்ட் நிறைய ஃபைட் சீன் தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Nobody Remember Me season one episode four. வெனசாவை கொல்றதுக்கு அந்த லாஸ்ட் ரைசர் மான்ஸ்டர் வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. எக்ஸிக்யூட்டிங் கோட் ஜீரோ அப்படின்னு சொல்லி வெனசாவை அது கொல்ல பார்த்தா வெனசா அந்த லாஸ்ட் ரைசர் கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த லாஸ்ட் ரைசர் அவ பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணி கொல்ல பாக்குறா. பட் அந்த லாஸ்ட் ரைசர் அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுது. நான் பார்த்த வெனசா இவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது, எனக்கு பயமா இருக்குன்னு ரீனே சொல்றா. அடுத்து கொல்ல போறது உங்களை தான் அப்படின்னு சொல்லி வெனசா உங்களை அட்டாக் பண்ண ரெடியா நிக்கிறா. வெனசா நினைச்சதை விட ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால ரீனே டக்குன்னு போய் அவளை பிடிச்சிக்கிட்டு காய் இங்க இருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி ஷேடோ பிரச்சனை யூஸ் பண்ணி நான் இவளை பிடிச்சி வச்சுக்கிறேன்னு ரீனே சொன்னா. இந்த வீக்கானது என்ன தடுக்கும்னு நினைச்சியா அப்படின்னு வெனசா அசால்ட்டா அதுக்குள்ள இருந்து வெளியே வரா. ரீனேவை அட்டாக் பண்ண பக்கம் டக்கு நம்ம ஹீரோ தடுக்கலான்னு போனா அவ நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றா. நம்ம ஹீரோ செவத்துல போய் மோதி செவரு ஃபுல்லா ரத்தமா இருக்கு. நம்ம ஹீரோ தலையில இருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு. காய் இல்ல காய் காய் அப்படின்னு ரீனே ஆலமும் அவன் செத்துட்டான். இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு வெனசா கேட்கவும் ரீனே கிட்டே இருந்து முன்னதிருந்ததை விட அதிக மேஜிக்கல் பவர் ரிலீஸ் ஆகுது. இவ காயம்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஹீலிங் ஆகுதா எப்படி அப்படின்னு வெனசா ஷாக்கிங்கா பார்த்தா ரீனேவோட உண்மையான ஃபார்முக்கு அவ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகவும் ரீனே ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறுறா. ஸோ இதுதான் உன்னோட உண்மையான ஃபார்ம்ல, இதை அவன் பார்த்துட்டா உன்னை மான்ஸ்டர்னு நினைப்பான் தான், நீ உன் உண்மையான உருவத்துல இல்லையா அப்படின்னு வெனசா கேட்கவும் வாயமோடு நான் அட்டாக் பண்ணா உண்மையிலேயே நீ ஒரு அன்நேச்சுரல் பீயிங் தான். உன்னோட இந்த ஃபார்மை நீ முன்னாடியே யூஸ் பண்ணியிருந்தா அவன் இந்நேரம் செத்துருக்க மாட்டான்ல. உன்னோட உண்மையான உருவத்தை பார்த்தா அவன் பயந்துருவான்னு நீயே தான் அவனை கொன்னுட்ட. உன்னோட இந்த ஃபார்மை அவன் பார்த்தா உன்னை மான்ஸ்டர்னு அவன் கூப்பிடுவான்னு நினைச்சு தானே நீ இதை பண்ண. கடைசியில உன்னோட அந்த வீக்கான ஹார்ட் தான் அவனை கொன்னுடுச்சு. நீ தயங்காம ஃபர்ஸ்டே அட்டாக் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு வெனசா சொல்லவோ கரெக்டு தான், காயை என்னால் திரும்ப உயிரோட கொண்டு வர முடியாது, அதனால என் கூட சேர்த்து நீயும் சாவு அப்படின்னு சொல்லி ஸ்டாலிஸ் கிளார் அப்படின்னு சொல்லி வனசாவை பிடிச்சிக்கிட்டவா ஒரு ஸ்பெல்லை ஆக்டிவேட் பண்றா. இந்த கர்ஸ் நம்மளோட பாடியில இருக்கிற மொத்த லைஃப் ஃபார்மையும் பிளட்டா வெளியேற்றிரும், நம்ம சாகிற வரைக்கும் இது ஸ்டாப் ஆகாதுன்னு சொல்லவும் வனசா கடுப்பாகிறா. பார்த்தா அந்த கர்ஸ் ஸ்டாப் ஆயிருது. ஈவன் கர்ஸ் கூட உன்கிட்ட இருக்கிற மேஜிக்கல் பவரை வச்சு தான் ஆக்டிவேட் ஆகும்.
நீ
வந்திருக்கிறது என்னோட இடம், ஸ்பிரிட் மித்திக்கல் பீஸ்ட் செலஸ்டியல்னு அவங்க மேஜிக் இந்த இடத்துல கம்மியாகிற மாதிரி ஸ்பெல்லை ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்கேன். நீ இது எல்லாம் கலந்ததுனால உன்னோட பவர் மூணு மடங்கு கம்மியா இருக்கும். நீ இவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணதே பெரிய விஷயம் தான் வெனசா சொல்லவும் சாரி காய், நான் என் பெஸ்ட்டை ட்ரை பண்ணேன் சாரி அப்படின்னு சொல்லி ரெயின் அழுதுட்டு இருக்கா. இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லி வெனசா வந்து அவளை கொல்லலாம் அப்படின்னு போகவும் டக்குன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து அவளை காப்பாத்திருக்கான். காய் நீ எப்படி உயிரோட இருக்க, நான் ஒன்றும் கனவுல இல்லையே அப்படின்னு ரீனே கேட்குறா. ஹே ஹியூமன், நீ எப்படி உயிரோட இருக்க, எப்படி தப்பிச்ச அப்படின்னு சொல்லி வெனசா வந்து கேட்கவும் அது எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. திரும்பவும் சிட்டோட ஸ்வாட் தான் என்னை காப்பாத்திருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நீ என்ன சேலஞ்ச் பண்ண போறியா அப்படின்னு வெனசா கேட்கவும் ஆமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இதுக்கு முன்னாடி வந்த ஹியூமன்ஸோ இதே மாதிரி தான் வேக்கா இருந்துகிட்டு உன்னை நான் எப்படியாச்சும் டிஃபீட் பண்ணுவேன் அப்படின்னு வளவலன்னு பேச்சு மட்டும் தான் இருக்கும்னு வெனசா சொல்லவும் ரீனே அவ உயிரை ரிஸ்க் பண்ணி எனக்கா டைம் வாங்கி கொடுத்துருக்கா, கண்டிப்பா அவ பண்ணதை நான் வீண் போக விட மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், எல்லா ஹியூமன்ஸும் ஒரே மாதிரி தான், ஹியூமன்ஸ்க்கான ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறேன், ஹியூமன்ஸ்க்குன்னு ஒரு ஃபியூச்சர் இருக்கு, இப்படியே பொய்களை மட்டும் தான் பேசுவீங்க, மற்ற ரேஸோட ஹீரோஸை கூட நான் மதிக்கிறேன், ஏன்னா அவங்க ஸ்ட்ராங்கானவங்க, ஆனா ஹியூமன்ஸ்க்குன்னு எந்த ஹீரோவோ கிடையாது அப்படின்னு வனசா சொல்லவும், நான் ஒன்றும் ஹியூமானிட்டியோட ஹீரோன்னு சொல்லிக்கிட்டு இங்க வரல, ஹியூமன்ஸோட ஃபைட்டிங் ஸ்பிரிட் என்னன்னு நான் உனக்கு காமிக்கிறேன், ஹீரோவே இல்லாமையோ ஹியூமன்ஸ் ஏன் இன்னும் விட்டு கொடுக்காம போராடுறாங்க, அந்த ஹியூமானிட்டியோட முயற்சியோட ரெப்ரசன்டேட்டிவா தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உடனே இப்ப வெனசா அட்டாக் பண்ண போகவும் பெரிய சைஸ் மீட்டியார் அவ கொண்டு வந்தா ஒரே அட்டாக்ல நம்ம ஹீரோ அதை துண்டு துண்டு ஆக்கிட்டான். ஃபயரை யூஸ் பண்ணி அந்த மொத்த பிளேஸையும் அவ ஒரே நேரத்துல அட்டாக் பண்ணா இப்போ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஆஷரானுக்கு சிக்னல் கொடுக்கவோ டக்குன்னு ஆஷரான் லைட் ஆஃப் பண்றான். ஹியூமன்ஸ் கிட்ட மேஜிக் இல்லாததுனால இருட்டுல வெனசாவால அவனை டிடெக்ட் பண்ண முடியல. நம்ம ஹீரோ ஸ்வாட் இருக்கிற இடத்த அட்டாக் பண்ணா ரீனி தான் அந்த ஸ்வாடை வச்சிருக்கா. பத்து வருஷம் நான் எடுத்த ட்ரைனிங் இந்த ஒரு மொமெண்ட்காக தான் அப்படின்னு வெனசாவை நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணி கீழே தள்ளி விட்டு செக் மேட் வெனசா அப்படின்னு நம்ம ஹீரோ கொல்லவும், ஸோ இப்படிதான் நான் தோத்து போகிறேன்ல அப்படின்னு வெனசாவும் தோல்வியை ஒத்துக்கிற. காய் வெனசா கிட்ட ஏதோ தப்பா தெரியுதே அப்படின்னு சொல்லி ரீனே கேட்கவும், செட் ஆமா இப்போதான் எனக்கு எல்லாம் ஞாபகம் வருது, ப்ராஃபட் சிட் எப்படி நடக்கும்னு முன்னாடியே சொன்னான், வேர்ல்ட் ரீஎன்கார்னேஷன் அதை தடுக்கிறதுக்கு தான் அந்த கோட் ஹோல்டர் அவன் என்கிட்ட கொடுத்திருந்தான் அப்படின்னு சொல்லி வனசா சொல்லவும், உனக்கு சிட்டு தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், அது இந்த உலகத்தோட ஹிஸ்டரியவே மாத்தி எழுதக்கூடியது, இதை கண்டிப்பா மத்த மூணு ரேஸோட ஹீரோஸ்ல ஒருத்தங்க தான் பண்ணியிருப்பாங்க, இப்படி நடக்கும்னு முன்னாடியே சிட்டுக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த கோடு ஹோல்டரை என்ன பாதுகாப்பா வைக்க சொன்னா நானும் கிரேவியார்ட்ல அதை சீல் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னு வனசா சொல்லவும், பட் சிட்டு நீயும் எதிரிங்க தானே, அவன் எதுக்கு பொறுப்பை வாண்ட கொடுத்தான்னு கேட்கவும், ஹிஸ்டரியில உனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்கு, அதுதான் கோட் ஜீரோ. அந்த மேஜிக் உண்மையிலேயே ரொம்ப பிரச்சனையானது தான், இருட்டை யூஸ் பண்ணி என்ன தோக்கடிக்கணும்னு நினைச்சது உண்மையிலேயே பக்காவான பிளான் தான், ஹியூமன்ஸ் ஒன்றும் வீக் கிடையாது, நான் ஒத்துக்கிறேன். அடச்சா நான் எப்படி போய் தோத்து போயிட்டேனே, பட் நெக்ஸ்ட் டைம் நீ என்னை மீட் பண்ணும்போது ஒரு சக்கிபஸா தான் நீ என்னை மீட் பண்ணுவ, அப்போ நம்மளோட மீட்டிங்கை ஃபன்னாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வனசா மறைஞ்சிருந்தா. ஸோ ஃபைனலி ஹீரோ ஆஃப் டீமன்ஸை நம்ம தோக்கடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம ஹீரோ ரிலாக்ஸ் ஆகுறான். நீ ஜெயிச்சிட்டக்காய் அப்படின்னு ரீனி சொல்ற. வர்சா ஃபெடரேஷன் ஆல் யூனிட்ஸ் கேக்குதா? ரெபல் ஆர்மியோட கமாண்டர் ஜீன் ஹீரோ ஆஃப் டீமன்ஸை தோக்கடிச்சு ஹெட் குவார்டர்ஸ் திரும்ப கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா ஹியூமன்ஸ்க்கும் ரேடியோல சொல்றாங்க. பிரச்சனை இன்னும் முடியல, நிறைய விஷயங்கள் இப்போ தான் ஆரம்பிக்குது. நம்ம ரெண்டு பேருக்கு தான் ஏதோ ஆயிடுச்சோன்னு நினைச்சேன், பட் உலகத்துக்கு ஏதோ ஆயிருக்கு, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் அதுல பாதிக்கப்படாம இருக்கோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ரீனி சொல்றா. இப்போ ஜீன் அங்க வந்து நம்ம ஹீரோக்கு thanks சொல்லிட்டு உன்னால தான் நாங்க இந்த இடத்துல இப்போ நிக்கிறோம், பட் உன்னை பார்த்தா ஹாப்பியா தெரியலையேன்னு கேட்கவும் திரும்ப வனசா கூட நான் ஃபைட் பண்ணா ஜெயிப்பனான்னு தெரியல நம்ம ஹீரோ சொல்லவும், காய் ரீனி உங்க ரெண்டு பேரால தான் மக்கள் எல்லாம் இப்போ ஹாப்பியா இருக்காங்க, இந்த சிட்டியை திரும்பவும் பழையபடி இல்ல முன்ன இருந்ததை விடவும் பெட்டரா இப்போ கெட்ட போறோம், இதுக்கு முன்னாடி இருந்த ஆஃபீஸர்ஸ் கிட்டே பொறுப்பை கொடுத்துட்டு நான் இந்த இடத்துல இருந்து கிளம்பலான் இருக்கேன். டீமன்ஸ் மட்டும் நம்மளோட கோல் கிடையாது, ஹியூமன்ஸோட ஃபெடரேஷன் இன்னும் நிறைய இடத்துல இருக்கு, ஒவ்வொரு இடத்துலயும் ஸ்பிரிட் மித்திக்கல் பீஸ் செலஸ்டியல்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாரு கூடயும் நான் போய் ஃபைட் பண்ண போறேன். கண்டிப்பா எல்லா ஹியூமன்ஸும் ஒத்துமையா செயல்பட்டா உன்னோட வேர்ல்டுல ஹியூமன்ஸ் ஜெயிச்ச மாதிரி எங்கேயும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, எங்களோட அந்த ஃபைட்ல நீங்களும் கலந்துக்கிடணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஜீன் நம்ம ஹீரோவோட ஹெல்ப்பை கேட்கறா. கண்டிப்பா அதுக்கான காம்பன்சேஷன் தந்துருவேன்னு வா சொல்லவும், இல்ல இல்ல அதுக்காகலாம் நான் அமைதியா இல்ல, நீ பேசுறதை பார்த்து நான் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன், எனக்கு தெரிஞ்ச ஜீன் இப்படி பேச மாட்டான்னு சொல்லவும், அவ எப்படி இருப்பா அப்படின்னு ஜீன் கேட்கறா. அவ கொஞ்சம் சைல்டிஷா நடந்துக்கிடுவா, என்கிட்ட ஹாலிடேக்கு என்ன பிளான் பண்ணலாங்கிறதையே அஃபிஷியல் கம்யூனிகேட்டர் மூலமா கேட்டவான்னு சொல்லவும், நான் அப்படி இல்லாம பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஜீன் வெக்கப்படுறா. ஜீன் உன்னோட அந்த ஃபைட்ல நானும் கலந்துக்கிட்டதுக்கு தயாராக இருக்கிறேன். ஆக்சுவலி நானே உன்கிட்ட கேட்கலான்னு தான் இருந்தேன். மற்ற ரேஸோட ஹீரோஸ் கூட நான் ஃபைட் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கேன். எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவை. இந்த கிரேட் வார்க்கு ஒரு முடிவை கொண்டு வரலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நான் காய் கூட இருக்கணும், நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு ரீனி சொல்கிறேன். நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களான்னு கேட்கவும் இன்னும் இது கனவு மாதிரி தான் தெரியுதுன்னு ஆஷரான் சொல்கிறான்.
எனக்கு.
பட் இதுதான் இப்போ நியூ ரியாலிட்டி அப்படின்னு ஜீன் வந்து அவ ஸ்பீச்சை கொடுத்துட்டு இருக்கா. ஃபைவ் ரேஸோட கிரேட் வாரை இந்த தடவை நான் முடிச்சு வைக்க போகிறேன். வேர்ல்டு ரீஎன்கார்னேஷனுக்கு யார் காரணம்னு கண்டுபிடிச்சி வேர்ல்டை பழையபடி மாற்றணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஸோ சிட்டு அப்படிங்கிற ஒரு ஹீரோ இருந்திருக்கான். இந்த மாதிரி வேர்ல்டு ரீஎன்கார்னேஷன் நடக்குங்கிறது அவனுக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் வனசா கிட்ட அந்த கோட் ஹோல்டரை சேஃபாக வைக்க சொல்லியிருக்கான். அதுதான் அந்த கிரேவ்யார்டில் சீல் பண்ணப்பட்டிருந்திருக்கு. அண்ட் வனசா சொன்னதை வச்சு பார்க்கும்போது சிட்டும் வனசாவும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியுது. ஒரிஜினல் வேர்ல்டோட ஹிஸ்டரிலையும் நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கா. என்னதான் நடக்குதுன்னு போக போக இருக்கிற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.